அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் பிரீமியர் லீக் ஆறாவது மேட்ச்சு ADS vs MLS இவங்க ரெண்டு பேரும் விளாட்றாங்க. 20/12/2024. இங்கே ஸ்டார்ட் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா 1:45 PM. அங்கே ஆஸ்திரேலியாவில் விளையாடுற டைம் பார்த்தீங்கன்னா 6:15 PM விளாட்றாங்க. இதில் வந்து ஏடிஎஸில் பாசிபிள் பிளேயர்ஸ், அதாவது போன மேட்ச் விளையாண்டவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா J Weatherland, C Lynn, H Nelson, Alex Ross, F Allen, J Overton, M Short, J Bazley, H Thornton, C Boyce, L Pope. இவங்கெல்லாம் 11 பேர் விளாட்றாங்க. அதாவது ஏடிஎஸில். எம்எல்எஸில் யார் யார் விளாட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா J Clark, T Rogers, Sam Harper, M Stoinis, H Cartwright, B Webster, T Curran, H McSweeney, C Kelvey, A Milne, B Koch. இவங்கெல்லாம் விளையாடுறாங்க. இதில் வந்து யார் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவாங்க, யார் செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்லி சொல்ல போகிறோம் பாருங்கள். ஜே வெதர்லேண்ட். ஜே வெதர்லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி லின். சி லின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் எடுக்க வேண்டாம், செகண்ட் பேட் பண்ணால் எடுத்துக்கலாம். ஹெச் நெல்சன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட் பண்ணால் வேண்டாம். ஏ ரோஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட் பண்ணால் வேண்டாம். எஃப் ஆலன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட் பண்ணால் வேண்டாம். ஜே ஓவர்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே ஆவரேஜாக தான் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணாருன்னா இவருக்கு நல்லாயிருக்கு, நீங்கள் எடுத்துக்கலாம். மேபி ஆல்ரவுண்டர் ஆப்ஷனில் இவர் எடுத்துக்கலாம், ஜே ஓவர்டன் எடுத்துக்கலாம் நீங்கள். எம் ஷார்ட் இவர் பார்த்தாலுமே ஃபஸ்ட்டு பேட் ஃபஸ்ட்டு பவுல் இவர் நீங்கள் கன்ஃபார்ம் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட் செகண்ட் பவுல் ஆவரேஜாக இருக்குது. ஜே பேஸ்லி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே எடுத்துக்கலாம், செகண்ட் பேட் பண்ணால் வேண்டாம். ஹெச் தோர்ட்டன் இவர் வந்து பவுலிங் அந்த அளவுக்கு இல்லை, எடுக்க வேண்டாம் இவரை, ஹெச் தோர்ட்டனை. சி பாய்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் வைஸ் கேப்டன் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல் போப் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவருக்கு வந்து நீங்கள் வைஸ் கேப்டன் ஆப்ஷன் சான்ஸ் கொடுக்கலாம், விக்கெட் எடுப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எல்எஸில் ஜே கிளர்க் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டி ரோஜஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட் பண்ணால் வேண்டாம். எஸ் ஹேர்பர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம், கேப்டன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. எம் ஸ்டோயினிஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், செகண்ட்னா வேண்டாம். ஹெச் கார்டர்வைட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஆல்ரவுண்டரில். பி வெப்ஸ்டர் இவருக்கு வந்து ஆவரேஜாக இருக்குது, ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும், செகண்ட் அப்னா வேண்டாம். அதே மாதிரி டி கரண் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே நீங்கள் வந்து இவர் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம், இல்லை வைஸ் கேப்டனாக கூட சான்ஸ் கொடுக்கலாம்.
மெக்ஸினி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், செகண்ட் பவுல் பண்ணால் வேண்டாம். கெல்வே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் எடுத்துக்கலாம், ஆவரேஜாக இருக்குது. ஏ மில்னி இவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்க மாட்டார், வேண்டாம், இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். பி ஹோச் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜாக இருக்குது, யூஸ் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்னோட கணிப்பு பிரகாரம், அதாவது ஜாதக கணிப்பு பிரகாரம் ஆறாவது T20 20/12/2024 ADS vs MLS Bigg Bash Premier லீக்கில் எந்த டீம் ஜெயிக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎஸ் வின் பண்ணணும்னு என்னோட கணிப்பு.